மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் ஊர் பார்க்கில் ட்ரெயின் விட்ருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேன். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழரை வரைக்கும் விட்ருக்காங்க. ரெண்டு ரவுண்டு போகும் ட்ரெயின். சின்னவங்களுக்கு அஞ்சு ரூபா, பெரியவங்களுக்கு பத்து ரூபா. ரெண்டு பெட்டி, அவ்வளோதான். ரெண்டு ரவுண்டு போவோம். இந்த இதுதான் பாருங்கள் ட்ரெயின் இப்படி தான் போகும். பகல் எடுக்க முடியாது, ஏன்னா ஆறு மணிக்கு. ஆனால் இப்போ பனியில் இருட்டில், அதனால் இப்போ எடுத்து போட்டால் இருட்டில் இப்படி தான், இருட்டில் போட்டால் தான் லைட்டு வெளிச்சத்தில் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி போட்டிருக்கேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், உங்கள் ஊரில் இது மாதிரி ட்ரெயின் விட்ருக்காங்களான்னு பாருங்கள். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு இதை விட்டு. இப்போ ஒரு மாதம் திருப்பியும் காலை குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்ததில்ல, அப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி பண்ணுறதுக்காக திருப்பி விட்ருக்காங்க. சனி ஞாயிறு மட்டும்தான். இதை பாருங்கள், இன்ஜின் இப்படி தான் இருக்குது. ரெண்டு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், சின்னதாக. ஒரு பாக்ஸில் எவ்வளோ, இந்த பக்கம் பத்து இருபது பேர் உட்காரலாம் ரெண்டு பாக்ஸ்லையும் சேர்த்து. நல்லாயிருக்கும். பெரியவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் போகிறாங்க, சின்னவங்களும் போகிறாங்க. சின்னவங்க மட்டும் போகல, பெரியவங்களும் போகிறாங்க, சின்னவங்களும் போகிறாங்க. சின்னவங்களுக்கு அஞ்சு ரூபா, பெரியவங்களுக்கு பத்து ரூபா. சூப்பராக இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், நல்ல ஃபீலிங் கிடைக்கும். இந்த ரெண்டு பேர் க்ளோஸ்அப்பில் பாருங்கள், ரெண்டு இன்ஜின்னு, ஒரு இன்ஜின்னு ரெண்டு ட்ராலி போகுது பாருங்கள். நீங்களும் வாங்க, Neyveli township Nehru park eight block வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. உங்கள் பிள்ளை பசங்களை கூப்பிட்டு வந்து ட்ரெயினில் போவீங்க. எனக்குலாம் இந்த வெளியூருக்கு போகிற ட்ரெயின் இருக்குல்ல, அந்த ட்ரெயினில் போக பிடிக்காது. ஏன்னு சொல்லுங்களேன், அது காட்டுக்கு வழியாக போகும், கடத்தல் வழியாக போகாது, பயமாக இருக்கும். அதனால் பஸ்ஸில் போக தான் பிடிக்கும், ட்ரெயினில் போக பிடிக்காது. அவ்வளோ சீக்கிரம் போனதும் இல்லை. ஆனால் ட்ரெயினில் போனால் சீக்கிரம் போயிடலாம், அமௌண்ட்டு கம்மியாக. ஆனால் பஸ்ஸில் போனால் லேட்டாகவும் அமௌண்ட்டு அதிகம் இருந்தாலும் எனக்கு ட்ரெயினில் போக பயம். இந்த வீடியோலாம் பார்க்குறோமா, செல்ஃபோனில் பிடுங்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா, அதனால் பயம். இப்போ ஆளுங்க இடையில இடையில போயிட்டுருக்கேன், அதனால தான் கொஞ்சம் கேமரா ஷேக் ஆகிருக்கும். இந்த வீடியோ பற்றி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இது மாதிரி ட்ரெயின் விட்ருக்காங்களா, நீங்கள் போயிருக்கீங்களா சொல்லுங்கள். நெய்வேலி டவுன்ஷிப் இது மாதிரி வந்து பார்த்துருக்கீங்களா, இதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் எங்கள் ஊர் பார்க்கில் ட்ரெயின் உலா வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு ரவுண்டு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் தான். பார்க் டைம் வந்து நாலுலேருந்து ஏழரை. ஆனால் ட்ரெயின் வந்து நைட்டு ஆறு டு ஏழரை. கூட்டமாக இருந்தால் அஞ்சு மணிக்கெல்லாம் விட்ருவாங்க. ஆனால் வெளிச்சம் வந்து இருக்கிறதால லைட் வெளிச்சம்லாம் போட மாட்டாங்க. நைட்டு போகிறது தான் நல்லாயிருக்கும். இருட்டில் போகிறது தான் வெளிச்சத்தில் நல்லா சூப்பராக இருக்கும். சுற்றி லைட் போட்டிருப்பாங்க. அனிமல்ஸு ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்க. அனிமல்ஸ் இல்லை, அனிமல்ஸ் ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், ரெண்டாவது ரெண்டு அடித்து வருது பாருங்கள். எத்தனை பேருக்கு இது மாதிரி ட்ரெயினில் போக பிடிக்கும் சொல்லுங்கள். பார்க்கில் உள்ள ட்ரெயின் நான் போயிருக்கேன், ரெண்டு மூணு ட்ரிப்பு போயிருக்கேன்.
இப்படி தான் எங்கள் ஊரில் ட்ரெயின் போய் கொண்டிருக்கிறது. இறங்கி போகிறாங்க பாரு, எவ்வளோ ஜாலியாக கத்திட்டு இறங்கி போகிறாங்க பாருங்கள். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதால சவுண்டு கேட்காது. எப்படி ஜாலியாக பாருங்கள், பெரியவங்களும் சின்னவங்களும் பாருங்கள் இறங்கி போகிறாங்க பாருங்கள். ஒரு ரவுண்டு முடிச்சு இப்போ அடுத்த ரவுண்டு போக போகுது. ரவுண்டு முடிச்சு வந்து எல்லாம் இறங்கி போகிறாங்க பாருங்கள். அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு இன்ஜின்னு ரெண்டு ட்ராலி பாருங்கள். ஒரு இதில் ஒரு சின்ன பசங்க பத்து பேர் உட்காரலாம், ஒரு இதில் பெரியவங்க அஞ்சு பேர் உட்காரலாம். ரெண்டும் சேர்த்து சின்ன பசங்க இருபது பேர் உட்காரலாம், பெரியவங்க வந்து பத்து பேர் உட்காரலாம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ட்ரெயினை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, அப்படியே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். எங்கள் ஊர் பார்க்கில் ட்ரெயினை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye friends.